தவளையும் ஒரு எலியும் ஃப்ரெண்ட்ஷிப் ஆயிடுச்சான். இந்த தவளையும் எலியும் என்ன பண்ணுவாங்களாம், எல்லா இடத்துக்கும் ஒன்றா போவாங்களாம், போகிற இடத்துக்கெல்லாம் ஒன்றாவே சுற்றுவாங்களாம். இந்த தவளைக்கும் எலிக்கும் நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வந்துருச்சு, ஒரு ஃபெலோஷிப் வந்துருச்சு, ஒரு ரிலேஷன்ஷிப் வந்துருச்சு. அப்போது தவளையுடைய அம்மா எல்லாம் சொன்னாங்களாம், இங்கே பாரு, நாம் தவளை, நாம் தண்ணியிலையும் இருப்போம், சொல்லுங்க, தரையிலையும் இருப்போம், நீ எலி கூட ஐக்கியம் வச்சுக்காத, நம்மளுடைய வாழ்க்கை முறை வேற, நம்ம நடக்கிற மெத்தடு வேற, எலி நடக்கிற மெத்தடு வேற. தவளை எப்படி போகும்? நான்லாம் சயின்ஸ் குரூப் படிச்சுட்டு வந்தவன், தவளையை வெட்டி பார்த்துட்டு வந்தவன் தான், அதனால தான் சொல்கிறேன் கேட்டுக்க. தவளை என்ன பண்ணும்? ஜம்ப் பண்ணிட்டு போகும். கவனிக்கிறீங்களா? எலி எப்படி போகும்? ஓடும். அதான் சொல்கிறேன், உனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை, நீ அது ஒன்றா சேரக்கூடாதுன்னாங்களாம். இந்த எலியுடைய பேரண்ட்ஸ் எல்லாம் சொன்னாங்களாம், நீ தவளை கூட ஐக்கிய வச்சீங்கன்னா என்னைக்கு இருந்தாலும் நீ காலியாயிருவ அப்படின்னு சொல்லி எச்சரிப்பு கொடுத்தாங்களாம். இதுக்கு ரெண்டு சொல்லிச்சான், நீங்கள்லாம் பழைய காலத்தாளுக, நாங்கள்லாம் புது காலத்தாளுக, நாங்கள்லாம் ஜாக்கிரதையாக இருந்துக்குவோம், நல்லா எங்கள் ரிலேஷன்ஷிப்பை கீப் அப் பண்ணிக்குவோம் அப்படின்னு சொன்னாங்களாம். சொல்லிட்டு என்ன தெரியுமா பண்ணாங்களாம், இந்த தவளையும் எலியும் ரெண்டு பேருடைய காலையும் ஒன்றா வச்சு கட்டிட்டாங்களாம். ஒன்றா எல்லாம் சொல்கிறாங்க, நீங்கள் ஒன்றா சுற்றும் போது கூட பரவாயில்ல, இப்போ ரெண்டு பேரும் காலை கட்டிட்டீங்கன்னா தவளை இப்படி போகும், நீ இப்படி போவ, எப்படி இது உருப்படும், எங்களுக்கு போய்க்கு தெரியும், எங்களுக்குள்ள பர்ஃபெக்ட் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குன்னு சொல்லிட்டு போனாங்களாம். கவனிக்கிறவங்க ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். விட்டுட்டாங்க. எல்லாரும் சொல்லி சொல்லி பார்த்தாங்க, நீ ஒழுங்கா இந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை, இந்த ஃபெலோஷிப்பை, இந்த ரிலேஷன்ஷிப்பை வெட்டு, வெட்டலைன்னா ஆபத்து ஆபத்துனாங்களாம். ரெண்டு பேரும் கேட்கவே இல்லை. ஒரு நாள் நல்லா மழை பெஞ்சுதான். நல்லா மழை பெய்யும் போது எல்லா பக்கமும் தண்ணி தேங்கிடுச்சான். இந்த தண்ணி தேங்கினோடனே தவளையுடைய ஜென்ம சுவாபம் தலை தூக்குச்சான். தண்ணியை பார்த்தோன்னே, சத்தமாக சொல்லுங்க, தண்ணியை பார்த்தோன்னே தவளை எதில் குதிச்சிருச்சு? இன்னைக்கு நிறைய தவளை அப்படிதான், தண்ணியை பார்த்துச்சுன்னு வச்சுக்கோங்க. எதை பார்த்துச்சுன்னா, தண்ணியை பார்த்துச்சுன்னா அல்லேலூயாவாவது சோத்திரமாவது போய் சேர்ந்துரும். கவனிக்கிறவங்கெல்லாம் தண்ணியை பார்த்தோன்னே தவளை எதில் குதிச்சிருச்சு? தண்ணியில் குதிச்சு, தண்ணியில் குதிச்சு நல்லா நீச்சல் அடிச்சுதான். எலி, ஏ என்னை உற்று நீ குதி, என்னை உற்று விட்டு கத்துச்சான். வேலையாகலை. இப்போ மூச்சு முட்டி எலி என்ன ஆயிடுச்சான்? செத்து போச்சான். கவனிக்கிறவங்கெல்லாம் எலி சாகும்போதே யோசிச்சுதான், முதலே சொல்லியிருந்தா தெரிஞ்சிருந்துச்சுன்னா நான் அந்த காலையாவது வெட்டி விட்டுருப்பேன், இந்த கயிறையாவது வெட்டி விட்டுருப்பேன், இப்போ நான் பரிதாபமாக சாகுறேன்னு செத்துருச்சான். செத்த எலி மிதக்க ஆரம்பிச்சுதான். மிதக்கிற எலியை தவளை உள்ள இழுத்து இழுத்து பார்த்துச்சான். தவளையால் இழுக்க முடியல. கவனிக்கிறவங்கெல்லாம் இப்போ செத்த எலி மிதக்கிறத பார்த்தோன்னா ஒரு கழுகு வந்துச்சான். இந்த செத்த எலியை தூக்கிட்டு போச்சான் கூட. சத்தமாக சொல்லுங்க. அப்போதான் தவளை யோசிச்சுதான், இந்த கா இதை கட் இதை மட்டும் வெட்டி இருந்தேன்னா, சொல்லுங்க, இதை மட்டும் நான் வெட்டி இருந்தேன்னா இன்னைக்கு நான் காப்பாற்றப்பட்டிருப்பேனே.